Hi hello friends, வணக்கம். Welcome to TN4 Tech Tamil channel. Post office saving ஸ்கீமுக்கான புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் பொதுமக்களுக்கு 9 விதமான சேவிங்ஸ் ஸ்கீமை வழங்குறாங்க. இந்த சேவிங்ஸ் ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்திய அரசு மாற்றி அமைப்பாங்க. அந்த வகையில் 1 அக்டோபர் 2024லேருந்து 31 டிசம்பர் 2024 வரைக்குமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். Revision of interest rate for small saving scheme. The rate of interest rate on various small saving scheme for the third quarter of financial year 2024-25 starting from 1st October 2024 and ending on 31st December 2024 shall remain unchanged from those notified for the second quarter 1st July 2024 to 30 September 2024 of financial year 2024-25. அதாவது போன குவார்ட்டர், அதாவது 1 ஜூலை 2024லேருந்து செப்டம்பர் 2024 வரைக்கும் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்கினாங்களோ அதே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தான் கண்டினியூ பண்ணுறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன சேவிங்ஸ் ஸ்கீமுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்கங்கிறத பார்க்கலாம். First saving account. போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு சேவிங் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அந்த சேவிங் அக்கௌண்ட்டுக்கு 4% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து time deposit account. Time deposit account post ஆஃபீஸில் 4 விதமான கால அளவில் வழங்குறாங்க. ஒரு வருடத்திற்கான டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா 6.90% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. 2 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 7%-உம், 3 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 7.1%-உம், 5 வருட டைம் டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கு 7.5%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. அடுத்து ஆர்டி அக்கௌண்ட். 5 வருட ஆர்டி அக்கௌண்ட்டுக்கு 6.7%-உம், சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமுக்கு 8.2% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. மந்த்லி இன்கம் ஸ்கீமான எம்ஐஎஸ் ஸ்கீமுக்கு 7.4%-உம், நேஷ்னல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட் ஸ்கீமுக்கு 7.7% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அக்கௌண்ட்டுக்கு 7.1% இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. கேவிபி கிசான் விகாஸ் பத்திரம் ஸ்கீமுக்கு 7.5%-உம், எஸ்எஸ்ஏ சுகன்யா சமிருதி யோஜனா அக்கௌண்ட்டுக்கு 8.2%-உம் இன்ட்ரெஸ்ட் ரேட் வழங்குறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை 1 அக்டோபர் 2024லேருந்து 31 டிசம்பர் 2024 வரைக்கும் வழங்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.